வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் எல்லையோர மாவட்டங்களுக்கும், அதாவது கேரளா எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடகாவுக்கு மேற்கு பகுதி அரபிக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருப்பதால் அதிகாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில், மேலும் கேரளாவிலும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கிழக்கு காற்றின் வருகை சற்று கூடுதலாக இருக்கும் என்பதால் வெயில் வந்த பிறகு படிப்படியாக சென்னை ஒட்டியுள்ள கடற்கரையோரங்கள், மேலும் டெல்டா மாவட்ட கடலோரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், மதுராந்தகம், விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், மேலும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வெயில் வந்த பிறகு. இன்று தென் மாவட்டங்களுக்கு சற்று சீக்கிரமாகவே மழை தொடங்க வாய்ப்புள்ளது. 2 மணி 3 மணிக்குள் மழை தொடங்க வாய்ப்புள்ளது. இன்று மதியத்துக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு கூடுதலான பரப்பில் கனமழை, ஓரிரு இடங்கள் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். இன்று தமிழகத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் இன்று மதியத்துக்கு பிறகு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களில் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை இந்த மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, வால்பாறை, கொடைக்கானல், திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது கூடுதலான பரப்பில். மேலும் கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கும் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடகாவுக்கும் கூடுதலான பரப்பில் அங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி கூடுதலான பரப்பில் கனமழையாகவும், கிழக்கு பகுதியை பொறுத்தவரை மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். 12 சென்டிமீட்டர் முதல் 15 சென்டிமீட்டர் வரை மழை எதிர்பார்க்கலாம். மேலும் தெற்கு பகுதியும் கூடுதலான பரப்பில் தாராபுரம் சுற்று வட்டாரங்களுக்கும் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கூடுதலான பரப்பில் கனமழை, தெற்கு பகுதி மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கனமழை பெரும்பாலான இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் 15 சென்டிமீட்டர் முதல் 20 சென்டிமீட்டர் வரை மழை எதிர்பார்க்கலாம் கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று. மேலும் நாமக்கல் மாவட்டத்திலும் இன்று மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் 12 சென்டிமீட்டர் முதல் 17 சென்டிமீட்டர் வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை வடக்கு பகுதி கனமழையாக கிடைத்தாலும் தெற்கு பகுதி மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் 12 சென்டிமீட்டர் முதல் 15 சென்டிமீட்டர் வரை இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காற்று குவிதல் என்பது இன்று பெரும்பாலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு உள்பகுதி பெரும்பாலும் கரூர், நாமக்கல், ஈரோடு, சேலம், திருப்பூர் இந்த இடங்களுக்கு காற்று குவிதலை கூடுதலாக இருக்கும் என்பதால் கனமழை மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம், மேலும் விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் 10 மணிக்கு முன் பிறகு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. வெயில் வந்த பிறகு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் வெயில் வந்த பிறகு கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் நள்ளிரவுக்கு பிறகு ஒரு பரவலான மழைப்பொழிவு பெரும்பாலும் தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழை நள்ளிரவுக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை என்பது தஞ்சாவூர், திருவாரூர், மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நள்ளிரவுக்கு பிறகு. இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, மேலும் கர்நாடகாவுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதிலும் கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர் கிழக்கு பகுதி, சேலம் தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, மேலும் திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று குறைவான மழை என்பது பெரும்பாலும் காரைக்காலுக்கு வடக்குள்ள கடல் ஓரங்களில் உள்பகுதியிலும் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு. இன்று ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை. நாளை ஏப்ரல் 7ஆம் தேதியை பொறுத்தவரை வங்கக்கடலில் அந்தமானுக்கு மேற்கு பகுதி இருக்கும் காற்று சுழற்சி சற்று காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு சற்று மேற்கே முன்னேறி நிற்கும் என்பதால் கிழக்கு காற்றின் முழுமையாக தன் கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டிருக்கும். மேலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி உள்ள காற்றும் வங்கக்கடலில் இருக்கும் காற்றுச்சுழற்சிக்கு செல்லும் என்பதால் தமிழகத்தில் கிழக்கு காற்றும் வருகையும் தடைபடும். மேலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி வரும் காற்றும் தடைபடும் என்பதால் மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை மேலும் கேரளா தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி இந்த மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் அதிகாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது 8ஆம் தேதி அதிகாலை நேரங்களில். மேலும் ஏப்ரல் 8ஆம் தேதியை பொறுத்தவரை வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கிலும் தமிழகத்தில் கிழக்கு பகுதியிலும் நிலை கொண்டிருக்கும். சுமார் 450 கிலோமீட்டர் வரை முன்னேறி வர வாய்ப்புள்ளது. இதனுடைய வெளி சுற்று தமிழகத்தில் விழ வாய்ப்பில்லை. ஒரு 450 கிலோமீட்டர் வரை முன்னேறி வந்து மீண்டும் வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 8ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை சென்றாலும் ஆனால் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை ஸ்டேஜுக்கு முன்னேற வர வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மிக சற்று மேற்கு முன்னேறி வந்து ஒரு 450 கிலோமீட்டர் தொலைவில் மிக முன்னேறி வந்து மீண்டும் வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 9ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் மேலும் வடக்கே நகர்ந்து இந்த நிகழ்வு ஆந்திரா வடக்கு பகுதி செல்லும் பொழுது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியை மேலும் வலுவடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஏப்ரல் 10ஆம் தேதி, ஏப்ரல் 11ஆம் தேதி மேலும் ஒடிசா அருகே நிலை கொண்டு படிப்படியாக செயலிழந்து வங்காளதேசம் மியான்மரை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு ஏப்ரல் 8ஆம் தேதி தமிழகத்துக்கு நேர் சுமார் 450 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி டேஸில் இருந்தாலும் காற்றழுத்த தாழ்வு நிலையாக நிலை கொண்டு ஏப்ரல் 8ஆம் தேதியே வடக்கு நோக்கி பயணித்து ஏப்ரல் 9ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக முழுமையாக வலுவடைந்து ஏப்ரல் 10ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து மேலும் ஏப்ரல் 11ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக செயல் இழந்து வங்காளதேசம் மியான்மரை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஏப்ரல் 8ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை உள்ள கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு உள்பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஏப்ரல் 8ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 9ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு தென் மாவட்ட உள்பகுதி மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை மத்திய மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வால் தமிழகத்துக்கு பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. நிகழ்வு ஒரு 450 கிலோமீட்டருக்கு முன்னதாகவே சற்று வடக்கு நோக்கி முன்னேறி செல்லும் என்பதால் தமிழகத்துக்கு இந்த நிகழ்வால் பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேலும் 11ஆம் தேதியிலிருந்து அரபிக்கடல் காற்று தமிழகம் ஊடாக வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வுக்கு பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 11ஆம் தேதி தமிழகத்தில் ஆங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 12ஆம் தேதி கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் ஏப்ரல் 13, 14, 15 தேதிகளில் கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு இரு காற்றின் சந்திப்பின் காரணமாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே பெரும்பாலும் சென்னையிலிருந்து டெல்டா மாவட்டங்கள் வரை கடலோர மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் இந்த இடங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை வருகிற நாட்களில் படிப்படியாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 9ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழை முற்றிலுமாக விலகி வெயில் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் இப்போது மழை அதிகரித்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை ஏப்ரல் 16ஆம் தேதி சுமத்ராவுக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல முன்னேறி வந்து ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இல்லாவிட்டாலும் வருகிற நாட்களில் வங்கக்கடலில் இருக்கும் காற்று சுழற்சி சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றழுத்த தாழ்வு நிலை, காற்றழுத்த தாழ்வு பகுதி, மேலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக காற்றின் வேகம் வங்கக்கடலில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் சற்று காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 8, 9, 10, 11 தேதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதைவிட வங்கக்கடலில் மேலும் அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.